Velvel Muruga, Vetrivel Muruga. என் அன்பு பிள்ளையே, உன் அப்பா இன்று வெள்ளியில் உனக்காக மஞ்சளும் குங்குமமும் வாங்கி வந்துள்ளேன் தங்கமே. உனக்காகவே கொண்டு வந்துள்ளேன். அதிர்ஷ்டம் இருந்தால் நிச்சயமாக இதை கேட்டுவிட்டு நான் தரும் மஞ்சளையும் குங்குமத்தையும் பெற்றுக்கொள் தங்கமே. வாங்காமல் சென்று விடாதே. உனக்கு எதற்காக இந்த பரிசை நான் கொடுக்கிறேன் என்றால், இதற்கு என்ன அர்த்தம் என்றால், நான் உனக்கு மறைமுகமாக கூறுவது உனக்கான மங்கள செய்தியை கொண்டு வந்துள்ளேன். உன்னுடைய திருமண தேதியை நிச்சயம் செய்துவிட்டேன். உன்னுடைய வீட்டில் சுபகாரியம் நடக்கப் போகின்றது என்று தான் அர்த்தம். என் பிள்ளைகள் விரும்பிய வாழ்க்கையை நான் தரப்போகின்றேன். திருமணமாகவில்லையே என்று புலம்பும் என் செல்வங்களுக்கு, விரும்பியவரை மறக்க முடியாமல் நித்தமும் தவித்து கொண்டிருக்கும் என்னுடைய குழந்தைகளுக்கு, திருமணம் முடித்து பிரிந்து இருக்கும் சில கணவன் மனைவிகள் அனைவருக்கும் இந்த மஞ்சளையும் குங்குமத்தையும் பரிசாக கொண்டு வந்துள்ளேன். உன்னுடைய வீட்டில் விரைவில் சுபகாரியம் நடக்கும், திருமணம் நடக்கும், விரும்பியவரை மணம் முடிப்பாய். கவலைப்படாதே. கணங்கள் அத்தனையும் எண்ணிக்கொண்டே இரு. நிச்சயமாக நீ எதிர்பார்த்த அந்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். கணவன் மனைவி இருவரும் ஒன்று சேர்ந்து வாழ்வீர்கள். இன்னும் சிலரோ, எப்பா நாங்கள் இருவரும் ஒன்றாக இணைந்து சந்தோஷமான ஒரு வாழ்க்கையைத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். கூடிய விரைவில் எங்களுக்கு குழந்தை வரத்தை தாருங்கள் அப்பா என்று ஏங்கி தவித்து கொண்டிருந்தாய் அல்லவா? உனக்காக இந்த குழந்தை வரத்தையும் தரக்கப் போகின்றேன். இந்த உலகமே உன்னை பாராட்டும் சிறப்பான ஆசீர்வாதத்தால் நீ வாழப் போகின்றாய். எப்பொழுதெல்லாம் உனக்கு நேரம் கிடைக்கின்றதோ அப்பொழுதெல்லாம் இந்த அப்பாவின் நாம ஜெயத்தில் ஈடுபடு தங்கமே. உன் அப்பாவின் நாமத்தை உன் வாயில் உச்சரிப்பது நிச்சயமாக உன் அப்பா நான் அதனை செவிகளில் கேட்டு ஆனந்தம் அடைவேன். எந்த ஒரு சங்கடமும் உனக்கு ஏற்படாமல் உன்னை நான் பாதுகாப்பேன். எனவே நீ காரணம் இல்லாமல் எதற்காகவும் கவலை கொள்ள வேண்டாம், கலக்கமடைய வேண்டாம். இனி எல்லாம் உனக்கு நல்லதாகவே நடக்கும். நீ கேட்டதும் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். நீ என்னிடம் எவ்வரங்களை வேண்டினாயோ அவ்வரங்களை உனக்காக மஞ்சள் குங்குமத்தை தந்து உனக்கு அள்ளித்தர வந்துள்ளேன். நீ கேட்டது அத்தனையும் உனக்கு கூடிய விரைவில் கையில் ஒப்படைப்பேன் தங்கமே. என் மீதும் என் வார்த்தைகளின் மீதும் நம்பிக்கை வைத்து காத்து கொண்டிரு. நிச்சயம் இனி உன் வாழ்க்கையில் நடக்கப் போகும் அதிசயத்தை நீயே உணர்வாய். நம்ப முடியாத அதிசயம் உன் வாழ்க்கையில் அடுக்கடுக்காக நடக்க உள்ளது. அனைத்தையும் வரவேற்க தயாராக இரு. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.